Hello friends, welcome to Bala Speak YouTube channel. பார்த்துட்டே இல்லை என்ன பார்த்தேன்? mamooty நடித்த படம், எஸ், kalamkaval மிஸ்ட்ரி த்ரில்லர். தேட்டரில் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ரெண்டு மணி நேரம் இருபத்தஞ்சு நிமிஷம் non stop edge of the seat thriller. பிரமாதமாக இருந்தது படம். அது நான் என்ன பார்த்தேங்கிறத ஒப்பீனியனை வச்சிடுறேன். ரைட், ரொம்ப நாள் கழிச்சு இந்த சேனலில் வீடியோ போடுறவங்க, ஆமாம், யாருமே பார்க்க மாட்டீங்க. ஆனால் ரைட், சீரியல் கில்லராக வராரு நம்ம mamooty. ஆமாம், அண்ட் ட்ரைலர்லேயே பார்த்துருப்பீங்க, அதிலே தெரிஞ்சுது இவர் தான் ஆன்டகோனிஸ்ட். அண்ட் அந்த மலையாள படத்தில் எப்படி தான் எடுக்கிறாங்கன்னு தெரியல. வாரம் வாரம் ஏதாவது ஒரு சீரியல் த்ரில்லர், ஏதாவது ஒரு புது விதமான சப்ஜெக்ட்டு அப்படின்னு அதை பார்த்தேன்னு கேட்பீங்க. போன வாரம் ஒரு படம் பார்த்தேன், எக்கோ. அதில் வந்து மனுஷன், ஃபாரஸ்ட்டு, நாய், அதை வச்சு ஒரு படம் த்ரில்லர், செம த்ரில்லர் படம். அதை பார்க்காதவங்க பாருங்கள், அது ரொம்ப நல்லா இருக்கும். அதில் வந்து ப்ரொடெக்ஷன் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷனுக்கு உள்ள டிஃப்ரென்ஸை காட்டுவாங்க. ஒரு நாயை வந்து எப்படி ப்ரொடெக்ட் பண்ணும், எப்போ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்கிறத ரொம்ப அழகாக அந்த படம் த்ரில்லர் படம் தான். இதே மாதிரி தான் இப்போ இன்னொரு த்ரில்லர் வாரம் வாரம். ரைட், மலையாளத்தோட மெகாஸ்டார் mamooty அவர் ஆன்டகனிஸ்டாக நடிச்சிருக்காரு. அவரா இது நம்ம சிபிஐ டைரி குறிப்பு வருவார கூப்பிட்டு சேது மாதவனை அவரா இதுன்ற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு கொடூரமான ஈவில்ல காட்டுறாரு. அவர் முகத்திலே எக்ஸ்பிரஷனை ஜாஸ்தி பேச மாட்டாரு, கேரக்டராகவே வாழ்ந்துட்டாரு. அதில் first and foremost hats off to Mammukka. ஏன்னா இந்த வயசுல இந்த கேரியர்ல இந்த மாதிரி படம் பண்ண வேண்டிய அவசியமே அவருக்கு கிடையாது. எல்லாத்தையும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண ஃபுல் ஃபிளெஜ்ஜாவே அவர் கொலை பண்றாரு சீரியல் கில்லரா. ஒரு முகத்துல காட்டுற எக்ஸ்பிரஷன் ஆகட்டும், சிகரெட் பிடிக்கிறாரு அப்பப்போ, எதனால கொலை பண்றாரு, ஏன்னா எடுத்த உடனே காட்டுறாங்க mamooty வந்து அவர் ஒய்ஃபு ரெண்டு பசங்களோட டிவி ஆஹா திருஷு மாதிரி இருக்கேன்னு யோசிச்சேன். அப்படிலாம் கிடையாது, ரெண்டு மூணு சீன் தான் வராங்க. பட் ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்காரு. அவர் தனியாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வச்சிருக்காரு. அங்கே தான் கொலை பண்ணிட்டு ஒரு புக்கில் வந்து இப்போ செத்தவங்க ஃபோட்டோ வரைகிறாரு ரெட்டு கலரில். ரூம் ஃபுல்லாக ரெட்டாக இருக்குது. ரெட்டுனாலே you know against something, அப்புறம் தான் ரெட்டாக இருக்கும். ஆனால் இவர் அகெயின்ஸ்ட் சம்திங்னு பெண்கள்லாம் கொலை பண்ணுறாரு. மெயினாக விடோ, டைவர்ஸ் ஆனவங்க, இல்லைன்னா கல்யாணம் பண்ணிக்க போகிற நேரத்தில் இருக்கிறவங்கள மயக்கி கூட்டு போய் கொலை பண்ணிடுறாரு அவர். அண்ட் ரெட்டுனாலே அவருக்கு பிடிக்கல. ஆனால் கார் மட்டும் ரெட்டு கார் வச்சிருக்காரு, என்னன்னு தெரியல. ஒரு ஆள் இவ்வளோ ஃபேமிலியை லவ் பண்ணுறவர் இந்த மாதிரி கொலை பண்ணுவாரா? அதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு லூப் ஒன்று இருக்கு. பட் நம்ம nevertheless Mammootty stole the show. இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபுல் ஃபிளெஜ்ஜாக அவர் வந்து சைக்கோ கில்லராக பார்க்குறோம், சீரியல் கில்லராக. ஸ்டான்லி அவர் பேர். ஆமாம், ரைட். எல்லாத்தோட பெரிய ஹைலைட் பார்த்தீங்கன்னா vinayakan. யார் இந்த ஜெயிலரில் ரஜினி விளையாட வருவார்ல, தாலு சே தாலு மிலா ஒரு டான்ஸ் ஆடுவார் vinayakan, அவர் தான். அவர் இதில் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர். ஆமாம், யார் போலீஸாக இருக்கணும், mamooty இருக்கணும், இவரு வில்லனா இருக்கணும். இங்கே உல்டா டைனமிக்காக மாற்றிட்டாங்க மலையாளம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். மலையாளம் மம்முட்டியோட ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் இந்த படம். கல்ஃபெல்லாம் பிச்சுக்கிட்டு போவோம். இங்கேயே ரொம்ப நல்ல கலெக்ஷன் கேள்விப்பட்டேன். Everybody is appreciating. Makeup ரொம்ப நல்லா போட்டிருக்காங்க. எங்கே தான் காட்டுறாங்க, ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆள் மாதிரி.
ரைட், vinayakan வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரை வந்து கலக்கியிருக்காரு. அட் எனி காஸ்ட் கில்லரை பிடிச்சே ஆகணுங்கிறதுக்கு அவர் ட்ராவல் பண்ணுறதாகட்டும், நிறையா சின்ன தமிழ்நாடு பார்டர் கேரளா பார்டர் தான் இந்த கொலைகள்லாம் நடக்குது. ஸோ நிறைய வாட்டி த தமிழ்நாடு நாகர்கோவிலுக்கு வராரு. அங்கே தமிழ் பேசுறதெல்லாம் நிறைய பேர் தமிழ் பேசுகிறாங்க. கிட்டத்தட்ட தமிழ் ஃபீலே இருக்குது அந்த படத்தில். மியூசிக் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுது. அதை அவர் கொலை பண்ணி ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஏன் நீ வந்து ஸ்பாய்லர் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, எல்லாருமே வீடியோ போட்டாச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் சீன்லேயே அவர் கொலை பண்ணிடுறாரு, சொல்லிட்டே கொலை பண்ணுறாரு. ஒரு பொண்ணு கூட இருக்காரு, அவங்க கேட்குறாங்க டிவியில் பார்த்துட்டு, ஒரு சிப்ளிங்ஸ், ஒரு பிரதர் இன்னொரு பிரதர் எப்படி கொலை பண்ண முடியும், எல்லாம் தப்பு இல்லையான்னு. அவர் சொல்வார், இல்லை இல்லை ஒருத்தருக்கும் ஒரு மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அப்போ ஒரு எக்ஸ்பிளனேஷன் ஒன்று கொடுப்பாரு. உங்கள் கையை கொசு கடிக்கும் போது டப்புன்னு அடிக்கும்போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும்ல, அடிக்ட் அப்படி அடிக்ஷன். அது வேணா அப்பா நம்ம நிம்மதியாக தூங்கலாம்னு அடிப்பீங்க. அதே மாதிரி பாம்பு ஒன்று கொத்த வரும்போது அடிப்பீங்களா, அதில் கிடைக்கிற வந்து இன்னும் பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஆனால் அது ரிஸ்க்கு ஜாஸ்திம்பாரு. அப்பயே ஒரு கேரக்டரை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு. நீ வந்து the greater the risk greater the satisfaction அந்த லேடிட்டு சொல்லிட்டு, எப்படி எக்ஸாம்பிள் எப்படின்னும் போது அவ துப்பட்டா எடுத்து அவளை அவளை கொலை பண்ணிடுறாரு. எடுத்தோன்னே எடுத்தோன்னே ஸோ இதில் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் எத்தனை பேரை ஏன் கொலை பண்ணுறாரு, எப்படி பண்ணுறாரு, பேனல் இன்வெஸ்டிகேஷன் எப்படி பண்ணுறாரு vinayakan. சூப்பர் இன்டர்வல் ட்விஸ்ட் பா சொல்லலை பாருங்க, யாருமே ஆடியன்ஸே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, டேரக்டர் டேரக்டர் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஜோக்ஸ் அப்பார்ட் அதுவாகட்டும், செகண்ட் ஹாஃப் விறுவிறுன்னு போகுது. mamooty வந்து மாட்டிப்பாரா மாட்டிக்க மாட்டாரா, மாட்டிப்பாரா மாட்டிக்க மாட்டாரா, அப்படி ஒரு குழப்பம் நமக்குள்ள ஓடுது. அதெல்லாம் ரொம்ப நல்லா எடுத்திருந்தாங்க. டேரக்டர் ஜித்து கே ஜோஸ் அவரோட ஃபர்ஸ்ட் படமா சாப்டர் சாப்டர் அந்த படத்தையே பிரிச்சிருக்காரு. ஆமாம், ஹீரோ இது mamooty பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அவர் லைஃப்பை காட்டுறதாகட்டும், விநாயகனோட ப்ரோக்ரஸ் இன்வெஸ்டிகேஷன்ல எப்படி போறாங்கிற அந்த ஆங்கிள்லேருந்து காட்டுறதாகட்டும். இதை எடுத்தோன்னு mamooty கொலை பண்றாரா, அந்த vinayakan எப்படி இந்த படத்தில் இன்ட்ரடியூஸ் ஆகுறாருன்னா, ரெண்டு கும்பலுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறாங்க போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல. அதை என்னன்னு கேட்க போறாரு. அப்போ அவங்க சொன்ன என் தங்கச்சி எடுத்துட்டு இவர் யாரோ ஓடி போயிட்டா அவரோட அண்ணன் போது, எங்க அந்த தங்கச்சி தேட போகும்போது தான் தேட தேட நிறைய பெண்கள் காணும். அந்த பொண்ணெல்லாம் நம்ம மம்முட்டியால ஏன்னா கொலை செய்யப்பட்டவர்கள். இது நமக்கு எடுத்தனே காமிச்சிடுறாங்க. பட் mamooty அவர் நடக்கிற ஸ்டைலு, கார் ஓட்டுற ஸ்டைலு, திங்க் பண்ணுற ஸ்டைலு அப்படியே எப்படிதான் முடியுதுன்னு தெரியல, அப்படியே மாறிட்டாரு அந்த கேரக்டராக. எல்லாருக்கும் அவர் மேலே விருப்பம் வரும். படம் பார்த்தீங்கன்னா விநாயகனுக்கு சப்போர்ட் பண்ணுமா, மம்முட்டிக்கு பண்ணுமா, mamooty நம்ம ஹீரோ வச்சா, இந்த மாதிரி கூட மிக்ஸ்டு ரியாக்ஷன் தேட்டரில் நான் பார்த்தேன். மியூசிக் வந்து முஜிப் மஜீத் ரொம்ப நல்லா போட்டிருக்காரு. சீனெல்லாம் பயமுத்துது அவர் மியூசிக்னாலே. அவர் mamooty வரும்போதுமே பயமா இருக்கு இந்த மியூசிக் கேட்டாலே. ரொம்ப நல்லா கரெக்டாக சீனுக்கு ஒத்து போகிற மாதிரி. அதே மாதிரி கேமரா ஃபைசல் அலி பிரமாதம். அவர் சின்ன ஸ்கோப்பு தான், போலீஸ் ஸ்டேஷன் ஃபுல்லாக காட்டணும், இல்லைன்னா வீடு உள்ள காட்டணும், இல்லைன்னா இவரோட ஃபார்ம் ஹவுஸை காட்டணும். பஸ் ஸ்டாண்ட் நிறைய காட்டுறாங்க, அந்த பெண்களை எப்படி கூப்பிட்டு போறாரு, எந்த பஸ்ஸில் போறாரு, என்ன பேசுறாருன்னு. ஏரியல் வியூ ஆகட்டும், லாங் ஷாட் ஆகட்டும், அதெல்லாம் ரொம்ப அழகாக கேப்சர் பண்ணியிருக்காரு. அண்ட் நாகர்கோயிலில் காட்டுறது, சில மலை பிரதேசம் காட்டுறதெல்லாம் ரொம்ப பசுமையாக இருந்தது. சைபர் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற இடத்துல ஒவ்வொரு இதுவும் ஃபோனு ஒவ்வொருத்தர் அது மாதிரி ஒரு பதினஞ்சு பதினாறு ஃபோனு வச்சிருப்பார் அவர். அது ஏன் எப்படி இவர்கிட்ட வந்தது, எப்படி மறைக்கிறாரு, இதெல்லாம் புத்திசாலித்தனமாக ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி காமிச்சிடுறாங்க. நீங்கள் இப்போ நடக்கிற மாதிரி காமிச்சா முதல்ல நம்ம கேட்போம்ல, எங்கே சிசிடிவி கேமரா இல்லையா, வாட்ஸ்அப் இல்லையா, ட்விட்டர் இல்லையா, ஃபேஸ்புக் இல்லையா, அதில் தேட முடியாது. அப்படியே அப்படியே ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த பட்டன் ஃபோனில் அந்த ஃபோன் தான் ஸ்டார்டிங்லேயே. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் நடக்கிற மாதிரி காட்டுறதுனால நல்லா யோசிச்சு கரெக்டாக பின்னாடி இருக்கிற சினிமா போஸ்டர் ஆட்டம், ரஜினி நடிச்ச சிவாஜி பட போஸ்டர்லாம் வருது. ஆர்ட் டைரக்டரும் ரொம்ப மெனக்கிட்டு இருக்காரு இந்த படத்துக்காக. mamooty இந்த படத்தில் பழைய தமிழ் பாட்டு பிடிக்கும்னு ஒரு டேப் ரெக்கார்டர் ஒன்று காட்டுறாங்க. அது அப்பப்போ ப்ளே போட்டு பழைய பாட்டு கேட்டுட்டு இருக்காரு, அதை காட்டுறாங்க. ப்ளஸ் அந்த ஹோண்டா காரு படம் ஃபுல்லாக வருது அது. அண்ட் பேரலாக இவர் பாட்டு செகண்ட் ஹாஃபில் கொலை பண்ணிகிட்டே போகிறாரு. அங்கே இன்வெஸ்டிகேஷன் நடந்து கிட்டக்கு வர மாதிரி இருக்கும், பார்த்தா ஒன்றும் பண்ண முடியாது. கிட்டக்கு வருவார், ஒன்றும் பண்ண முடியாது. vinayakan அந்த கேரக்டர் கிளைமேக்ஸில் என்ன ஆகுது எது ஆகுதுன்னு நான் சொல்லலை. அதெல்லாம் நீங்கள் செம்ம ட்விஸ்ட்டு கிளைமேக்ஸ் தேட்டரில் போய் பாருங்கள். ஒர்த் வாட்சிங். mamooty சூப்பர். அண்ட் kalamkaval படம் பேர். ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து இதை சொல்லுங்கள். பொறுப்பாக like, comment, share, subscribe. Thank you so much.